ஹரியும் ஹரனும் சேர்ந்து ஹரிகர புத்திரனாய் மாறி இந்த மண்ணை காப்பேன் என்று சொல்லி இருளை கிழித்து கொண்டு மேகங்களுக்கு நடுவிலே ஒரு பஞ்சமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் ஒரு சனிக்கிழமை இந்த மண்ணை மக்களை காப்பதற்காக அருள் அவதாரமாக ஹரிஹரனாக சிவ விஷ்ணுவின் அவதாரமாக இந்த மண்ணிலே தோன்றிய வரலாறு தான் ayyappa varalaru. அதன் பிறகு பந்தளத்து ராஜாவாகிய ராஜகுமாரனாக எப்படி இந்த ஐயப்பன் வளர்ந்தான் என்றால், ராஜசேகர மன்னன் என்கின்ற ஒரு மன்னன் வேட்டைக்கு சென்றபோது பம்பை நதிக்கரையில் ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்க, நெடுங்காலம் பிள்ளையில்லாத அந்த ராஜசேகரன் இந்த குழந்தையை பார்க்க மணிகளோடு அவன் காட்சி தந்ததால், மணி மாலையோடு மின்னி மிளிர்ந்ததால், தாளம்பு குடையோடு இருந்த பெரியவர் உன்னுடைய புத்திர சோகம் நீங்க இவனையே பிள்ளையாக வளர் என்று சொல்லி மறைய அந்த மகனை மணிகண்டன் என்று பெயர் சூட்டி மகாராஜாவும் மனைவியும் வளர்க்க.